கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். ஜூலைக்கு அப்புறம் கொஞ்சம் தெளிவு தெளிவாக வரும். என்னென்ன காரியங்கள் நடத்தலாம், எப்படி இப்படி நடத்தலான்றது ஒரு ஐடியா கிடைக்கும் என்பதை. இப்போ எந்த ஐடியாவும் கிடைக்காது, அப்போ வந்து கிடைக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். கடகராசிக்கு நேரம் நல்லா தான் இருக்கு, நல்லா புரிஞ்சுக்கணும். கடகராசிக்கு நேரம் நல்லா தான் இருக்கு. சனி பயிற்சி ஆகி ரெண்டு மாதம் ஆகணும். எதுவாக இருந்தாலும் ரெண்டு மாதம் ஆகணும். பின்னிட்டு வருவான் சனி, வந்து திருப்பி பின்னிட்டு வருவான். அது வரும்போது எங்க நன்மை பண்ண தீமை பண்ண ஆரம்பிச்சாலும் அங்கேயே நன்மை பண்ண வருவான். அப்போ வந்து உங்களுக்கு ரெண்டு மாத காலங்கள் பிடிக்கும். ஏப்ரல் காலத்துலேருந்து ஏப்ரல் ஜூன் ஜூன் ஜூலைக்கு அப்புறம் ரொம்ப டாப்பாக இருக்கும். ஏப்ரல்லேருந்து ஆரம்பம் உங்களுக்கு நல்ல நன்மைகள் ஏப்ரல்லேருந்து ஆரம்பம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் முக்கியம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த தெய்வத்தையும் அலட்சியப்படுத்தாமல், இந்த வார்த்தையை ஏன் சொல்ற தப்பா நினைச்சுக்க வேண்டாம். எனக்கு நடக்கலை போகலை தெய்வத்து மேலேயே வெறுப்பு இருக்குன்னு சில பேர் சொல்றது உண்டு. அப்படி எடுத்துக்க கூடாது. இப்ப நேரங்கள் நல்லா வர்றதுனால குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் பண்ணது பண்றது அவசியமாகிறது. முடிஞ்சா குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்து மிக மிக சிறப்பாக இருக்கும். நேயர்களுக்கு வாய் கொடுக்காம இருந்தால், யாருக்கிட்டையும் வாய் கொடுக்காம இருந்தால் நன்றாக இருக்கும். அப்படியே தள்ளிட்டு போயிடலாம். தேவையில்லாத பிரச்சனைகள்ல மாட்டின்ட்டு அவசரப்படுறது, தேவையில்லாத ஒரு செயல்பாடுகள் தீருவதற்கு பரிகாரமோ இதுவோ சொல்வது சொல்வதுடன் நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இருந்து ஒரு எட்டு மாத காலத்துக்கு கம்முன்னு இருந்தால் எல்லாமே சரியாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். கன்னிராசினியர்களுக்கு என்னதான் நன்றாக இருந்தாலும் எதுவும் நடக்கலை, எதுவும் போகல, எதுவும் நமக்கு எதுவுமே இல்லை, முதுகு வலிக்கிறது, வயிற்றை வலிக்கிறது, கால் வலிக்கிறது, உடம்பே முடியல அப்படின்னு சொல்றவாலாம் மா ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் தான் கொஞ்சம் க்யூர் ஆகும். அது வரைக்கும் மருத்துவ செலவு இருந்து தான் இருக்கும். அதுக்கு வந்து தன்வந்திரி பகவான் எங்கே இருந்தாலும் அவர்கிட்ட போய் வியாழக்கிழமையில ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தால் நன்றாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். பணம் தனம் எல்லா லாபங்களும் இருந்தாலும் மன நிம்மதி இருக்காது. ஆனால் மன நிம்மதி ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயாக மூச்சு விடலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.